சாவகச்சேரிக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஆன பிறகு டாக்டர் அர்ச்சுனா வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
மதுவையா
போட்டோ எடுங்களேன்.
வணக்கம்
நன்றி நன்றி அண்ணா, நன்றி. Thank you so much.
Doctor, வணக்கம். உங்க ஆட்டோ ஸ்டாண்டு வாங்க அப்படியே அங்க வரணும்.
போன நேரம் போ, அங்க
நீ ஆட்டோ ஸ்டாண்டா
ஃபுல்லா டாக்டருக்கா பார்த்துக்கொண்டே நிக்கிறேன். மிரட்டும் வந்து
பாருங்க, எல்லாருமே வந்து பரபரப்புடன் இங்க ரோடு கூட்டிட்டு போங்க.
ஆ டாக்டர் வணக்கம்.
ரோட்டுக்கா
வாங்க நீங்க வாங்க வாங்க, நாங்க நிக்கிறோம்.
நீங்க
வாங்க, இல்ல ரெண்டா பிரச்சனை ரெண்டா பிரச்சனை வாங்க. பிரச்சனை ஒன்றும் உங்களை வரா, நீங்கள் வாங்க.
நீங்க இவ்வளவு பேர்
ரோடி நாங்கள் அங்கே
அது பரவாயில்ல, ஓகே.
சாவச்சேரி ரிசர்ச் வந்து வாசிச்ச உடனே அப்படியே அது வரைக்கும் பயந்து கொண்டு இருந்தேன் நான்.
கொடியாம் தானே சார்.
நாங்கள் இருக்கிறோம் சார்.
எல்லா இடமும் எல்லாம் ஓடி வருவாங்க.
எங்களை
நேர்மையான எம்பி, எம்பி, நேர்மையான எம்பி, நேர்மையான எம்பி.
டாக்டர் நீங்க
ஓட்ட மறிக்கடா பேரணி என்று போட்டு
ஒரு பேரணி இல்ல சார். டாக்டர் நாலு பேர் நாற்பதாயிரம் பேரா போகுது பாருங்க பின்னுக்கு.
பாருங்க சார், என்ன பேரும் கூட்டம் வரும் சார்.
நாற்பதாயிரம் நாலு கோடி ஆக போகுது இப்ப கிட்ட நீங்க உங்களுக்கு அடுத்த மாகாண சபைக்கு.
நன்றி நன்றி. அதுதான்
ஆனா தேர்தல் பாருங்க பின்னால திரும்பி டாக்டர்
சாவச்சேரி போட்டு வீடடா.
டாக்டர் நானூறு அங்க பாருங்க, நாற்பது கோடி வரப்போகுது இன்னும் கொஞ்சம் தர. நாலு கோடி இறக்கா ஜென்மராஜ் மிஸ் ஆகாது. டாக்டர் கோட்டை சாவச்சேரி மாகாண சபையில் அடுத்த நீங்க தான் இந்த கதை இல்லை. ஜென்மராட்சி முழு ஓட்டு.
மாகாண சபையில உள்ளூராட்சி தர வர்ற
மாகாண சபை
அப்படி நேரம் நேரம்
மாகாண சபை உங்களுக்கு தான் அடுத்த கட்டம், எந்த கதையும் இல்லை.
நேரம் வா, நேரம்
மாகாண சபை காய்த்தமா படுறது இப்ப எந்த கதையும் இல்லை.
அண்ணா
ஐயோ, கேட்க ரெடி வேணுங்க, கேட்க.
நாங்களெல்லாம் நோயாளர்.
அடுத்த மாகாண சபை ஆனா பார்த்துக் கொள்ளுங்க.
சார் வாங்க, கேட்க ரெடி வேணும்.
சர்க்கார் நம்ம சர்க்கார் மாகாண சபை
ஓம் சார், சார் கேட்க கேட்க
எங்கட மானையா அடுத்த முதலமைச்சர் ஆக்கினானே.
கேட்க கேட்க.
அது மானைய முதலமைச்சர் நாங்கள் இப்போ தெரிஞ்சிட்டோம். Denmark ல இருந்து ஒரு ஆளா தெரிஞ்சுக்க இல்லை.
பாருங்க, சாவகச்சேரி பஸ் ஸ்டாண்டுக்குள்ள கேக் வெட்டி கொண்டாட போறாங்க.
கேட்க வெட்டுங்க.
கேட்க மாட்டுங்க.
எல்லாரும் குட்டியாம வடிவா இல்லுக்கும்.
எல்லாரும்.
ஆ
பக்கத்து பக்கத்து பக்கத்து
எல்லாம் பொண்ணு அவங்க கட்டுப்பாடு கணக்க.
இது மாகாண சபைக்குரிய இது அடுத்த ஐயா.
அர்ஜுனா கைகளில் எங்கேயுமே செல்லாரும், கழுத்தில கொடிய வச்ச குட்டியாடும், பைகளில் கிருணைட்டு சின்னவாடும் ஒன்றுக்கும் மறக்க கூடாது.
தாங்க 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 தாங்க.
அதாங்க
அது கொண்டு அது கொண்டு வா. அம்மாவை வெட்டணும். வயசு வேற ஒரு ஆள்.
ஏன் சேர்ந்து மட்டுங்க, சேர்ந்து
இல்ல நான் போதும்.
பிள்ளை நீங்க வாங்க.
ஐயா கௌசல்யா நீங்க வெட்டுங்க.
மாகாண சபை சேர்த்து வந்தது. இது நம்ம சர்க்கார், மாகாண சபை சர்க்கார் அடுத்தது. சார் எப்படி இருக்கு சார் கேக் எப்படி இருக்கு? பேரு வரிகளை சொல்லுங்க
வட்டி அம்மா வட்டினானா டாக்டர் சும்மா தீத்துங்க.
சார். சட்டப்படி சட்டப்படி தலைவா. இது மாகாண சபை சர்க்கார் அடுத்தது.
ம் எடுங்க.
அவசரப்படா, எனக்கு தீட்டாத. இது வார நான் தான் உங்களுக்கு தீட்டணும்.
எடுங்க போட்டா.
யாரும் அடுத்த ஓடியா ஜோடி ஜோடி
கௌசியா
எல்லாரும் கொடுங்க.
Thank you thank you.
அடிச்சு சாப்பிட பிரச்சனை இல்லை.
மகனே மகனே வாழ்த்துக்கள்.
இந்த கேக்கு தேதியிலேயே தெரியணும்
ஓ
எப்படி சாம தெரியும்.
ரெண்டு ஜூட்டி பண்ண ஜோடியா.
யூடியூபர் யூடியூபர் ஓடியாங்க கேக் சாப்பிட.
கேக் கொடுங்க.
கௌசி பொன்னாடா போட்டோன்னு நில்லுங்க.
Thank you thank you.
Anura cut பண்ணுங்க வாங்க.
கொஞ்சம் கொஞ்சம்
மக்கள் பிரதிநிதி வாங்க. Thank you doctor வாங்க.
எனக்கு ஒரு இதாக தரமாட்டீங்களா?
என்ன ஏலத்தோட எங்க அடிக்கிறீங்க?
சரி நில்லுங்க, பொன்னாடா போட்டுவாங்க தென்மராட்சி மக்கள் சார்பில்.
என்ன டாக்டர் டாக்டர் உங்களை சேர கேட்டா தெரியும், எத்தனை பேருக்கு ஜலாஞ்சி மத்தியில தான் பாதாளம். தெரியுமே வேற.
ஐயோ இது
ரெண்டு பேருக்கும் போடுங்க, ரெண்டு பேருக்கும்.
வட்டி
சரி, அடுத்த ஆட்டம் என்ன?
அடுத்த வாரம் மாகாண சபைக்கு ரெடியாகிறதா என்ன கதை?
என்னென்றால் எனக்கு ஒரு சீட் இல்ல, ரெண்டு சீட் உங்களுக்கு வடிவாக சொல்லியிருக்கிறேன். இப்ப நான் கௌசியோட தான் பாராளுமன்றத்துக்கு போவேன், கௌசல்யாவோட. அது பிறகு மாகாண சபை அறிவிச்ச உடனே
கொஞ்சம் அரங்கிலுங்க எல்லாரும், கொஞ்சம் அரங்கிலுங்க எல்லாரும்.
கொஞ்சம் கொஞ்சம் இறக்கிறேன்.
கொஞ்சம் இறங்கிடுங்க.
எல்லாரும் இறக்கி இறக்கி நிக்கட்டுமா?
நில்லுங்க, காணுங்க, வாங்க.
மாகாண சபை அறிவிச்ச உடனே கௌசல்யா வந்து அந்த எம்பி போஸ்ட்டை கண்டினியூ பண்ணுவான்.
கேக்கு கிடைச்சதா?
நான் திருப்பி மாகாண சபை இது போட்டிடுவேன். எனக்கு என்ன கவலை என்று சொன்னால், மட்டக்களப்பு கூட நாங்கள் எங்கட ஓ இல்லை இல்லை விடுங்க, நான் கதை கொஞ்சம் விடுங்க.
அது அது கதைக்க வேணாம் டாக்டர், அது கதைக்க வேணாம். உங்களுக்கு எல்லாம் விளங்குது.
மட்டக்களப்பு கூட தமிழ் தேசியத்தை இப்போ ஞாபகம் வச்சிருக்குது, கிளிநொச்சி ஞாபகம் வச்சிருக்குது, சாவச்சேரியான் ஞாபகம் வச்சிருக்கான். ஆனா ஓ சாவச்சேரி வந்து ரவிராஜன் என்ற இடம். இங்க இப்ப சில பேர் அந்த இதை போட்டிருக்கணும் என்னென்றால், அந்த மட்டக்களப்பு மட்டும் ஜெலோ கலர்ல போட்டுட்டு மிக்க முழுக்க சிவப்பு போட்டு கொண்டிருக்கணும். இல்ல, விக்கிபீடியாவில போய் பாருங்கோ, சாவச்சேரி பெரும்பான்மை எனக்கு ஒரே ஒரு சுயேட்ச குழு இதுவரைக்கும் வரலாற்றுல, அரசியல் வரலாற்றுல இந்த சாவச்சேரி மக்கள் அரசியல் வரலாற்றுல செய்த பெரிய ஒரு சாதனை ஒரு சுயேட்ச குழுவை வந்து பாராளுமன்றத்திற்கு அனுப்பினது.
அரசியல் வேலை இல்லையே.
இந்த சாவச்சேரி மக்களுடைய அன்பும் ஆதரவும் இல்லைன்றா நான் எப்பயோ செத்து போயிருப்பேன்.
இல்ல இல்ல அப்படி இல்ல.
சரிதானே? முதல் முதல் நாள் முதல் நாள்
நீங்க நல்லது செய்ய இருக்கணும் டாக்டர்.
முதல் நாள் முதல் நாள் முதல் நாள் போட்ட அந்த லைவ்ல இருந்து இப்ப திருப்பி பார்த்தனா சரியான கவலையா இருந்தது. எனக்கு என்னுடைய சாவச்சேரி என்று என்னுடைய இதயம், நான் இதயத்தின் கணு அங்கிருந்தான் இதை ஆரம்பிக்கிறது. என்னுடைய சாவச்சேரி மக்களுக்கும் மற்றது எல்லா இடத்துலையும் எனக்கு வாக்களித்த மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நான் எங்களுடைய டெவலப்மெண்ட் எல்லாமே சாவச்சேரியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணும். ஆனால் நான் சொல்லிக்கேன், வட்டக்கட்சி இங்கே அலக்காரனர் அப்படி ஒரு அது மட்டும் இல்லை, எங்கே என்ன பிரச்சனை நடந்தாலும் எங்கே என்ன டெவலப்மெண்ட் நடந்தாலும் அந்த இடத்துக்கு நடப்பேன். ஆனால் சாவச்சேரி தான் ஒரு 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 மெயினான என்று
மெயினான ஒரு
மெயினான இடம்.
சொல்றதை விட ஒரு முதல் மாதிரியான கிராமம் சாவச்சேரியை நாங்கள் செய்து கொண்டு தான் போவோம், செய்வோம்.
நான் இன்றைக்கு ஆரம்பிச்சிட்டேன்.
மற்ற இந்த குப்பையில் அதில் இருந்து கிளீன் பண்ணுறதுலேருந்து கணக்க குப்பைகள் இருக்கு, எல்லாத்தையும் கிளீன் பண்ணுவோம்.
இன்றைக்கு நான் அதே ஆரம்பிச்சிட்டேன்.
உங்களுக்கு தெரியும் வடிவா.
நீட்டா நீட்டா.
நன்றி.
அப்ப டாக்டர் கொடியாமத்துக்கு எப்ப வருவீங்க?
ஏதாவது கேள்வி?
சனம் பார்த்து கொண்டு நிக்குது.
சாவச்சேரியும் சாவச்சேரியும் கொடியாம ஒன்று தான்.
ஒன்றுதான் தென்மராட்சி டிவிஷன்.
அடுத்த வாரம் சரிதானே?
ஆ
சா போ போ போவோம், எல்லா இடம் போகணும். ஏதாவது கேள்வி கேட்குறேன்னா கேள்வி கேட்குறேன்.
மையா டாக்டர், உங்கள்கிட்ட நான் ஒன்று ஒரே ஒன்று சொல்றேன்.
ஓ
Chavakacheri தென்மராட்சி அறுபது கிராமங்கள் கொண்ட பிரதேசம்.
தெரியும்.
இதை ரெண்டாக்கியே தீரணும். ஏனெண்டா எங்களுக்கு ஓ
சரி, அது பிறகு கேட்போம். நீங்கள் வேற ஏதாவது கதைக்க இன்னொன்று நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டுங்க.
அறுபதுக்கு அறுபது பேர் மொண்டா இருந்து ஒரு கதைக்கிறவே தவிர நாங்கள் போற ஒன்றுக்கும் விமோசனம் இல்லை.
எல்லா கருத்துக்கும் பதில் சொல்ல இயலாது. வேற ஏதாவது கேட்க போறீங்களே ராசா?
என்னதான் கேட்கிறோம்?
வேற ஒண்ணும் இல்ல.
இல்ல, உண்மையில கேட்கறதுக்கு ஒண்ணும் இல்லை.
நீங்க இப்படியே எங்க டவுனுக்கு வந்தீங்கன்னா சரி.
நீங்கள் வந்து நாங்க கேட்கறத விட நீங்கள் செயல்ல காட்டிங்கன்னு சொல்லிச்சுன்னா இன்னும் மக்களுக்கு இன்னும் ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ சரி, கட்டாயம். அப்போ இருபத்தொராம் தேதி பாராளுமன்றம் கூடுது, அதுக்கு போறேன்.
ஓ ஓ
அதுக்கு போயிட்டு திருப்பி முழுக்க நான் யாழ்ப்பாணத்துல நிற்பேன் அங்கே.
ஏன்னா உங்களோட கேள்விகள் நிறைய கேட்டு நாங்கள் இனி கேட்க ஒண்ணும் இல்லை.
ஓ சரி
இனி கேட்க ஒன்றும் இல்லை. இனி
இப்ப நீங்க அமைச்சர் பதவி எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கா?
இல்லை
இல்லையா, இப்ப இப்படித்தானே நூற்றி சொச்சமான ஆட்கள் அவ எம்பியா வச்சிருக்கணும்.
அத
இப்ப நானா போய் சலுகையை தாங்கொண்டு கேட்கிற நிலைமையில ராமநாதன் அர்ச்சுனாம் இல்லை, அது தமிழ் மக்களுக்கும் சாவச்சேரி மக்களுக்கும் அது இழுக்கு. என்னடா ஏதாவது திறமை இருக்குன்னு சொல்லி Anura அரசாங்கம் நினைச்சா தங்களுடைய எம்பிஸை விட நான் படித்தவன் அல்லது திறமை உள்ளவன் நினைச்சா என்னோட பொறுப்பை அவர்களாவே தந்தா ஏற்றுக்கொள்வேன். நான் போய் அந்த ப ப பதவியை தாங்கும் இந்த பதவியை வந்து கேட்கறதுக்கு எனக்கு டைமும் இல்லை. அதோட நான் வேலை செய்ய வேண்டிய இடம் இங்கே. ஒரு அமைச்சு பதவி எடுத்துட்டோம்டா அந்த அமைச்சின் வேலைகள் அது எல்லாத்தோடையுமே டைம் போயிடும். இங்கே எங்கட மக்களை மறந்துடுவோம். அதான் எல்லாருமே செய்கிறது. நான் இங்கே நின்று தான் வேலை செய்ய ஆர விரும்புவேன். அமைச்சு பதவி அவ எடுக்கணும், எனக்கு ஏதாவது தெரியும் அவ நச்சு கேட்டா ஒழிய மற்றபடி நான் அவைகிட்ட போய் எனக்கு அதை தாங்கோ இதை தாங்கோ சப்போர்ட் பண்றேன், உங்களோட பக்கம் சப்போர்ட் பண்றேன் என்றால் எனக்கு இதை தாங்கோன்னு கேட்குற நிலைமையில இல்லை. மற்றது Anura Kumara Dissanayake, his excellency president Anura Kumara Dissanayake வந்து இப்போ பெரும்பான்மையான இது கிடைச்சிருக்குது. அப்ப அவர் வந்து அவரோட பக்கம் அவர் அவர் நாட்டை அபிவிருத்தி செய்யலாம், நான் அவர்கிட்ட பக்கம் தான் நிற்பேன். அவர் செய்யணும் எதிர்கோணுமென்றதுக்காண்டி மற்ற எதிர்கட்சியில போயிருக்கிற இல்லை. இப்போதைக்கு நடுநிலைமையா இருக்கிறேன். முக்கியமான வேண்டுகோள் என்னென்றால், அரசியலுக்கு நான் புதிது. பழைய அரசியல்வாதிகளை நாங்கள் திரும்பவும் தேர்வு செய்திருக்கிறோம். முக்கியமாக மட்டக்களப்பிலையும் யாழ்ப்பாணத்திலையும் மிஸ்டர் ஸ்ரீதரன், மிஸ்டர் சாணக்கியன் எல்லாரையுமே தெரிவு செய்திருக்கிறோம். அவர்கள் வந்து ஒரு கட்சி அந்த கட்சி இந்த கட்சி இல்லாம தமிழனுக்காக ஒன்றாணிக்க விரும்பினால் அந்த ஒன்றாணிக்கிற இடத்துல நான் நிற்பேன். ஆனால் அதற்காக Anura அரசாங்கம் செய்கின்ற அந்த அரசியல் வளமையான அரசியல் இருக்குதானே, ஒரு ஆள் செய்த உன்னட பண்ணி எதிர்க்கிறது போய் இங்க இருந்துக்கோ அதுகளுக்கு போக மாட்டேன் நான்.
ம்
யார் நல்ல விஷயம் செய்தாலும் அவருடைய பக்கத்துக்கு நான் நிற்பேன்.
உண்மையில நம்பிக்கையான ஒரு விஷயம்.
சரிதானே? ரைட்,
சரி டாக்டர், எல்லாம் சரி. எப்ப Chavakacheri தூசு தட்டுவோம்?
தத்துவம் Chavakacheri.
முதல்ல ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் பார்க்கணும்.
இப்ப நாங்க தட்டுண்டா
வேற ஏதாவது கேட்கற கேள்வி சார்? ஆல்ரைட், வேற ஏதாவது கேட்கறது கேள்வி இருக்காரா சார்?
இல்ல, எப்ப தூசி தட்டுவோம்?
ரைட், கடைசி
நாங்கள் தட்ட வாரோம்.
மார்க்கெட்டுக்கு போ.
கட்டாயம் கட்டாயம். பாராளுமன்ற உறுப்பினர்களாக வந்து பன்முகப்படுத்தப்பட்ட நிதி கடைசியாக அந்த பன்முகப்பட்ட நிதி நிதியிலிருந்து நான் என்னுடைய முதலாவது வேலையை ஆரம்பிச்சேன். போராள பாதிக்கப்பட்ட போராளிகள் தான் ஆரம்பிச்சேன்.
அதாவது வந்து டாக்டர், எந்த தனிப்பட்ட கேள்வி என்னன்னு கேட்டால், நீங்கள் வந்து பாராளுமன்றத்துக்கு போறீங்க, உங்களோட கோரிக்கையில இங்க கொண்டு போய் மக்கள் மத்தியில இருந்து எடுத்து கொண்டு போய் அங்க வைக்கிறீங்க. அவையிலும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கீங்கன்னா நீங்கள் அவையின் சப்போர்ட்டர் கூட அவையோடு இணங்கி செயல்படுவீங்க.
இப்படித்தானே அம்மா? இப்ப நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை பாராளுமன்றத்தில் சொல்லிக்கின்ற அதை மனசுத்தியோட ஏற்றுக்கொண்டா பரவாயில்லை. பாராளுமன்றது அரசியல்வாதிகளோட மேடு. அப்ப அங்க சொல்றது ஒரு விஷயம், நடக்கிற விஷயம் நடக்கலாம்.
அங்க முதலிலும் இருப்பீனா
அது அங்க நான் அப்படி செய்ய மாட்டேன். நான் மக்களுக்கு சொல்றதுதான் சரிதானே?
நான்
இந்த போன் மூணு நம்பர் போட்டிருக்கிறேன். அந்த போன்ல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துல அஞ்சூற்றி அறுபத்தொரு கோல் ஆச்சு. நான் எண்ணி பார்த்தேன். நான்
மக்களோட இப்ப நீங்கள் போன் மூலம் தொடர்பு கொள்ளுவீங்க.
சார், சாவச்சேரிக்கு எப்ப ஒரு ஆபீஸ் துறப்பிக்கல்?
அந்த அந்த மூன்று போன் நம்பரும் இருக்கு. அதை விட இந்த அட்ரஸை போடுறேன். எழுத்து மூலமா நீங்கள் ஏதாவது தந்தா மட்டும்தான் நான் ஆக்ஷன் எடுப்பேன்.
ஓ,
கால் பண்ணி அண்ணன் அங்க இருக்க பாருங்க கொண்டு போட்டு நீங்க போயிருக்கீங்க, நான் அங்க போன அப்புறம் எனக்கு அடுத்த வழக்கம் விழும்.
நான் பார்க்காம நான் பார்த்த வந்த தகவலை ஆதாரத்துடன் உங்களுக்கு சமர்ப்பிப்பேன்.
ஓ சரி, நீங்கள் எனக்கு எழுத்து மூலமா உங்களோட பேர் எல்லாத்தையும் வெளிப்படுத்தி உங்களோட போன் நம்பர் எல்லாம் வெளிப்படுத்தி இந்த அட்ரஸுக்கு நான் அட்ரஸ் போடுறேன். அட்ரஸுக்கு நீங்க அனுப்பினீங்கன்னா எங்க என்ன பிரச்சனைனாலும் நான் ஆக்ஷன் எடுப்பேன். முதல் இப்படிதான் கன பேர் வந்து அங்க பிரச்சனை இங்க பிரச்சனை என்று சொல்லி எல்லாரும் சொல்லி நான் ஆக்ஷன் எடுத்தேன். ஆக்ஷன் எடுத்தா பிறகு கடைசி அது வழக்கில் தான் எனக்கு விழுந்தது.
ஓ
ஆதாரத்தை வாங்க. நான் ஜெயிலில் இருக்க கோஷல்ல சொல்லிவிட்டு நான் இப்படி அவட்ட போய் சொல்லுங்கோ டாக்டர் ஜெயிலையாமன்னு சொல்ல அவ கால் பண்ணிக்க கோஷல்யா ஞாபகம் இருக்கு. அப்படி யாரையும் எனக்கு தெரியாது, டாக்டர் அர்ச்சுனாண்டாருன்னு தெரியான்னு சொல்லிட்டு ஓ, அதால அதால மக்கள் கரு
ஆனா இந்த அப்படி வராது. ஏன்னா துணிந்தவின் துணிவுண்டானக்கா நாங்கள் மக்கள் நாங்கள் உங்களுக்கு பின்னால நிப்போம்.
அர்ஜுனா என்னதான் என்னதான் பிரச்சனை இருந்தாலும் சாவச்சேரிக்கு எங்களுக்கு ஒரு ஆபீஸ் திறந்தே ஆகணும்.
நீங்க துணிந்து செயல்படலாம்.
மக்கள் கட்டாயம் துறப்பம். மக்களின் கருத்துக்களை வந்து நீங்கள் போன்ல சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டீங்கன்னு சொன்னா நான் போன்ல கேட்டுட்டு நிப்பாட்டிடுவேன்.
முதல் பிரச்சனை ஆபீஸ் ஒன்று திறக்கணும்.
நீங்கள் கையில் எழுதி உங்களோட கைப்பட எழுதி உங்களோட அட்ரஸ் எல்லாம் எழுதி நீங்கள் எனக்கு அனுப்பினா மட்டும்தான் அது சம்பந்தமான ஆக்ஷன் எடுபடும்.
ஒரு அர்ஜுனா சாத்தியக்கூற சாத்தியக்கூறு இல்ல, சாவச்சேரியில கந்தோர் திறந்தே ஆகணும்.
அந்த கோல் மூட்டுற வேலை, கோல் பண்ணி அவர் அப்படியாம் இவர் அப்படியாம்னு சொல்றதுக்கு ஆக்ஷன் எடுபடாது. நீங்கள் ஒரு வைத்தியசாலையில பிரச்சனை நடக்குதுண்டா ஒரு வீடியோவை அனுப்புங்கோ, அல்லது வந்து ஒரு பொது இடங்கள்ல யாராவது காசு வேண்டினா ஆக்கள் அடிக்கணும், பொம்பளை பிள்ளைகளுக்கு பிரச்சனை நடக்கண்டா இல்ல எவிடன்ஸோடையும் எனக்கு அனுப்புங்கோ. நீங்கள் எல்லாத்தையும் பிரிண்ட் பண்ணி போட்டு இந்த வீட்டு அட்ரஸ்க்கு போடலாம், இமெயில் அனுப்பக்கூடிய ஆட்கள் அனுப்பலாம், வாட்ஸ்அப்பில் அனுப்பக்கூடிய ஆட்கள் அனுப்பலாம். உங்களோட கைப்பட கடிதம் உங்களை சந்திச்சு ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு கதைச்சு அது பிரச்சனைன்னு சொன்னா பிரச்சனையை ஆராய்ஞ்சு அதுக்கு பிறகுதான் இந்த
இல்ல உங்க இந்த பிறந்த ஊர்ல உணாவில்ல ஒரு அந்த நாள் மத்தி வைரவர் கோயிலுக்கு பக்கத்துல ஒரு ரெண்டு பேரை காணிக்க கொஞ்சம் பாருங்க, சில்ட்ரன் பூங்கா
ஆமா முதல்ல அர்ஜுனா சாவச்சேரி தென்மராட்சி அலுவலகம் இப்ப துறக்குற
தனிப்பட்ட
கட்டி வச்சிருக்கீங்க. அது போய் கேட்டா அது ஓபன் பண்ணுறே இல்ல.
இல்ல இல்ல எங்களுக்கு சாவச்சேரி தென்மராட்சி
அது
குழந்தை பிள்ளைகள் இருக்கினோம்,
அலுவலகம் துறக்கணும்.
அது சம்பந்தமா எழுத்து எழுத்து மூலம் தாங்கோ.
கன பேர் வந்து கிட்டு அங்க போயினோம். எங்க யாழ்ப்பாண கச்சேரியில இருக்க பூங்காக்கு பிள்ளைகளை கூட்டி கொண்டு போயினோம்.
சரி, நன்றி அம்மா.
அதை திறந்தா இந்த தென்மராட்சிக்கே இருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் பெற்றார் எல்லாம் அந்த பூங்காக்கு கூட்டி கொண்டு போவினோம்.
பொது பிரச்சனையில
பிரச்சனை இல்லையா?
ஹலோ, என்ன பேர் உங்களுக்கு?
அது வேந்தர்.
என்ன பேர்? எத்தனை மார்க் படிக்கிறீங்க? தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு? இது யாரு? அக்காவா? தங்க மக தங்கச்சியா? ஆ ரைட், ஓகே. என்ன பேர் உங்களுக்கு? ஆ ரைட், படி படிக்க படிக்கணும் என்ன?
சார், எங்க ஆட்டோக்காருக்கு முன்னுக்கு ஒரு போட்டோ எடுத்துட்டு.
குட்டியோடு.